நேற்றைய தினம் zeetamil sarigamapa நிகழ்ச்சியில இந்திரஜித் தன்னுடைய பாடலை பாடியிருந்தார். மிகவுமே ஒரு அற்புதமான நிகழ்வு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பல நாளாக இந்திரஜித் பாடுவார் பாடுவார் என்று சொல்லி பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர் பாடுகின்ற ப்ரமோ கூட வெளியாகாத நிலையில நேற்றைய தினம் அவர் தன்னுடைய பாடலை மிகவும் அழகாக பாடி ஆரம்பத்தில் எப்படி அவர் நிகழ்ச்சிக்குள்ள வந்தாரோ அதே போன்று இந்த பாடலையும் பாடி பல ரசிகர்கள் மனதில மீண்டுமே இடம் பிடித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இது குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. இந்திரஜித் முதல் முதல் zeetamil sarigamapa நிகழ்ச்சியில ஒரு பாடலை பாடி ரசிகர்களை பெரும் ஒரு வியப்பில ஆழ்த்தியிருந்தார். யார் இந்த இளைஞன், எங்க இருந்து வந்தவர், இலங்கையா அல்லது வேறு நாடா என்று சொல்லி பலருமே தேடப்பட்டிருந்த நிலையில அவர் பாடின பாடல், அவர் எந்த நாடு, எங்க எந்த இடத்துல இருந்து வந்தவர், எவ்வாறான கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்தவர் என்று சொல்லி கேட்கும் போது பலருக்குமே மெய் சிலிர்த்து போனது. இலங்கையிலிருந்துதான் அவர் போய் ஒரு பாடலை பாடினார். அது இப்பவுமே எல்லோருக்கும் ஞாபகம் நிற்கும். திருப்ப திருப்ப அந்த பாடலை பலர் இன்னுமே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இனிமையாக அந்த பாடலை அவர் பாடியிருந்தார். நந்தா நீ என் நிலா நிலா என்று SP Balasubramaniam அவர்கள் பாடின அந்த பாடலை பாடியிருந்தார். அத்தோட அவர் SP Balasubramaniam அவற்றை தீராத ஒரு பக்தர் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய அந்த கதை, அவரை பற்றிய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் போது மெய்சிலிர்த்து போகின்றது. இப்படியும் ஒரு ரசிகன், தீவிரமான கலைஞன், பக்தன் இருக்க முடியுமா அப்படி என்று சிலர் வந்து இந்திரஜித் தன்னுடைய அப்பாவை அப்பா என்று சொல்றது இல்ல, பாலசுப்ரமணியம் சார் அவரை தான் தான் அப்பா என்று சொல்றது அப்படி என்று கேட்கும் போது என்னது தந்தை பெற்ற தகப்பனை சொல்லாம அவரை சொல்றானே அப்படி என்றெல்லாம் சிலர் பல விமர்சனங்களை சொன்னார். ஆனால் ஒருவன் உணர்வு பூர்வமாக ஆத்மார்த்தமாக உணர்ந்து ஒரு கலையை நேசித்து அவனுக்குள்ள உள்வாங்கி அந்த கலை மீது ஈர்ப்பு அளவில்லாத ஈடுபாடு கொண்ட ஒருவரை தன்னுடைய பக்தனாக கடவுளாக நேசிக்கும் போது அந்த உணர்வுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படியான ஒரு உணர்ச்சியின் மிகுதியால் தான் அவர் பாலசுப்ரமணியம் சார் அவர்களை தன்னுடைய தந்தையாக நினைத்து உருகி பாடலை பாடி இப்பவுமே அவரை நினைத்து பாடிக்கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சியின் ஆரம்பத்துல பாடிய பாடல் கூட பலரது கண்களிலும் கண்ணீர் பெருக வைத்தது என்று சொல்லலாம். இந்திரஜித்தும் அழுது, நடுவர்களும் அழுது ஒரு இமோஷனலா போயிட்டது, அப்படி இருந்தது. பிறகு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பித்து விட்டது. உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி கொஞ்சம் ஆரம்பத்தில் இருந்ததை விட கொஞ்சம் அவர் டவுன் ஆயிட்டார். அதுக்கு பிறகு அவருடைய பாடல்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரசிகர்கள் மனதில் இடம் பிடிக்க தயங்கினு சொல்லலாம். அவருடைய பாடும் விதம், இன்னும் அவருக்கு ஏற்பட்ட உடல்நிலை கோளாறுகளால சரியாக அவரால் பாட முடியல. அதுக்கு பிறகு நேற்றைய தினம் அவருடைய பாடல் மிகவுமே அருமையாக இருந்தது. பழைய இந்திரஜித் மீண்டும் வந்துவிட்ட அதே உணர்ச்சி அதே ஊக்கம் என்று சொல்லி நடுவர்களுமே பாராட்டி இருந்தார்கள். அத்தோட அவரோட சேர்ந்து பாடுகின்ற சக போட்டியாளர்கள் எல்லாரும் மிகுந்த ஆரவாரமாக கைதட்டி அவரை உற்சாகப்படுத்தி அவருக்கு பாலசுப்ரமணியம் சார் அவர்களோட இணைந்து எடுத்துக்கொண்ட மாதிரி ஒரு புகைப்படத்தை செய்து கொடுத்து அவரை மீண்டும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கி இருந்தார்கள். மிகவுமே மகிழ்ச்சியாக இருந்தது. நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் என்று சொல்லி எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் அவர்கள் பாடின பாடலை அவருக்காகவே டெடிகேட் பண்ணியிருந்தார். பலரும் எதிர்பார்த்தவர்கள் ஊர்ல இருந்து யாராச்சும் வர்றாங்களா, இல்ல அம்மா அப்பாக்காக பாட போறாங்களான்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் அவர்களுக்கான பாடலை இந்திரஜித் அவருக்காக டெடிகேட் பண்ணி உருகி உருகி பாடியிருந்தார். மீண்டும் அது ஒரு உணர்ச்சி பூர்வமாக ஒரு மெய்சிலிர்க்க வைத்திருந்தது. அப்படி அழகாக ரசித்து அந்த பாடலை பாடியிருந்த பழைய இந்திரஜித்தை மீண்டும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. மீண்டும் அவர் இதே போல பல பாடல்களை பாடி இறுதிக்கட்ட போட்டிக்கு சென்று வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துக்கள். ஆனால் அவர் சொல்லியிருக்கிறார், இந்த பாடலை நான் பாடினா போதும், அவருக்காக டெடிகேட் பண்ணினா போதும், இறுதிப் போட்டிக்கு சென்று வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசையெல்லாம் இல்லை என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும். மத்தோட பாத்தீங்கன்னா பாலசுப்ரமணியம் சேட்டு சமாதிக்கு கூட அவரை அழைத்து சென்று அங்கே அவர் அவரை வணங்கின காட்சியெல்லாம் நேற்றைய தினம் காணொலியில பகிரப்பட்டது. அவருக்கு அப்படி ஒரு ஆசை இருந்தது, அவரை நான் பார்க்கணும் என்று கூட அங்க அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருந்தார். அந்த ஆசையை கூட அவர்கள் நிறைவேற்றியிருந்தார்கள். உண்மையாகவே சாதாரணமான எளிய நிலையில இருக்கிற மக்களுக்கு களம் அமைத்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தையும் அவர்களுடைய கலைத்திறனையும் வெளிக்காட்டுகின்ற ஒரு நல்ல ஒரு களமாக இந்த ஜீ தமிழ் சரிகமபா நிகழ்ச்சி இருக்கிறது. அதுல வந்து இலங்கையை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவில பல வறுமை கோட்டுக்குட்பட்டு கலையில சாதிக்க வேண்டும், தங்களுக்கான ஒரு இடத்தை தாங்கள் பிடிக்க வேண்டும், ஒரு அங்கீகாரத்தை தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று போராடுகிற பலருக்கு வந்து இது கை கொடுத்து தூக்கிவிடுற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. போன சீசன்ல பாத்தீங்கன்னா கில்மிஷாவிற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வெற்றி பெற்று அது பெரிய அளவில பேசப்பட்டு கொண்டாடப்பட்டது. இப்போது இந்திரஜித் வந்து பேசப்படும் ஒரு நபராக மாறியிருக்கிறார். இன்னும் இன்னும் அவர் நல்ல பாடல்களை பாடி முதலிடத்தை பெற வேண்டும். அந்த நிகழ்ச்சியில பல ரசிகர்கள் மனதிலேயும் அவர் இடம் பிடிக்க வேண்டும். அத்தோடு தமிழ் சினிமாவிலேயும் அவர் நிறைய பாடல்களை பாட வேண்டும். இலங்கையை சேர்ந்த இளைஞன் என்ற வகையில இந்திரஜித் நல்லபடியாக பாடி இலங்கை மண்ணிற்கும் இசைக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும் கூட. அவர் தொடர்ச்சியாக நல்ல பாடல்களை தெரிவு செய்து மீண்டும் நல்லபடியாக பாட வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.